Welcome to Eat Waves channel.
உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்ததுன்னா அந்நிய ஆடவர்கள் வந்து அந்த குழந்தையை தொட வரும்போது நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வார்த்தை don't touch. பிள்ளைங்க வெளியே போயிட்டு வீடு திரும்புகிற வரையும் பெற்றவங்க வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு தவிக்கின்ற காலம் இது. உங்கள் வீட்டில் தாயோ சகோதரியோ உடன்பிறப்போ இருந்தால் அவங்கள பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதுக்காகத்தான் இந்த பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். சமீபத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் மிக அதிகமாக இருக்கின்றன. பெண்களுக்கு குளிர்பானங்களில் மயக்க மருந்து கொடுப்பது, கடத்துதல், கற்பழித்தல் போன்ற குற்றங்களும், டீனேஜில் காதலை ஏற்க மறுக்கும் பெண்களுக்கு ஆசிட் வீச்சும், திருமணமான பெண்களுக்கு வரதட்சணை கொடுமை, தற்கொலைக்கு தூண்டுதல் போன்ற நிகழ்வுகளும், இதுபோக குழந்தை கடத்தல் நிகழ்வுகளும் சகஜமாக போய்விட்டது. இதனால் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த காவல்துறை தற்போது குடியிருப்பு வளாகம், பள்ளிகள், கல்லூரிகள், இந்த சூப்பர் மார்க்கெட் போன்ற இடங்களுக்கு வந்து குற்றங்களின் தன்மை குறித்து எப்படி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பது குறித்தும் விளக்குகின்றனர். இதற்கெல்லாம் தீர்வாக காவல்துறை கூறியது என்ன என்பதை வீடியோ கடைசியில் பார்க்கலாம். வீட்டில் உங்களது பிள்ளைகள் வெளியே போய் வந்தால் தினம் மனம் விட்டு பேசுங்கள். வெளியிடங்களில் தினம் பஸ்ஸில், ட்ரெயினில், பள்ளியில், கல்லூரியில், அலுவலகத்தில் என்ன நடந்தது என்பதை கூற சொல்லி கேளுங்கள். பெண் குழந்தைகளிடம் மிஸ்பிஹேவ் செய்வது பெரும்பாலும் உறவினர்களோ அல்லது நன்கு தெரிந்தவர்களோ தான் இருப்பார்கள். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு, டென்த்து ஸ்டாண்டர்டு படிக்கிற பெண்கள் கூட இதனால் பாதிப்படைந்திருக்கிறார்கள். ஸ்கூலில் இது குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடத்துகிறப்ப உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் கூறுங்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பத்து பேர் வந்து நிற்கிறாங்க. வீட்டில் சொன்னோம் எதுவுமே கேட்கல என்பதே பெரும்பாலும் பதிலாக இருக்கிறது. இதனால் பாதிப்படைந்த பெண்களின் பெற்றோர்கள் மேலும் எஃப்ஐஆர் பாயும். பெண் குழந்தைகளுக்கு பீரியட்ஸு தள்ளி போனால் அசால்ட்டாக இருக்காமல் அலர்ட் ஆகிட்டு அதை கொஞ்சம் செக் பண்ணுங்கள். ஏன்னா இது குறித்து மருத்துவமனையிலேருந்து நிறைய ஃபோன் கால்ஸு காவல்துறைக்கு வருது. இந்த சூழ்நிலை குறித்து பெண் குழந்தைகளிடம் பக்குவமாக பேசுங்க. பெண் குழந்தைகளுக்கு என்றில்லாமல் ஆண் குழந்தைகளுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. அவங்க எங்கே போகிறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, பழகுறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். பேகை டெய்லி செக் பண்ணுங்கள். டியூஷன் சென்டருக்கு போகிற பிள்ளைங்களையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். முக்கியமாக செல்ஃபோனில் பிள்ளைங்க என்ன பார்க்குது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய கேஸில் டிபியில் ப்ரொஃபைல் வைக்கும் இளம்பெண்களின் ஃபோட்டோ வந்து மார்ஃபிங் செய்யப்பட்டு பிளாக்மெயில் செய்யப்படுகிறது. சமீபத்தில் அப்படி ஒரு சிக்கலுக்கு ஆளான பெண் தைரியமாக வந்து காவல்துறையில் வந்து தகவல் தெரிவிக்கவும் சம்மந்தப்பட்ட நபரை கண்டுபிடித்து தண்டிச்சிருக்காங்க.
யார் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லி வளருங்க. ஏன்னா இப்போ வெளியாள்கள் வந்து சாக்லேட் என்ற பெயரில் போதை வஸ்துகளை கொடுத்து குழந்தைங்களை வேறு பாதைக்கு திருப்புறாங்க. எப்பவுமே குழந்தைங்களுக்கு நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லி வளர்க்கணும். கேட்டதை வாங்கி தராத பெற்றோர்களை பழிவாங்கும் நோக்கில் பல குழந்தைகள் வந்து தவறான பாதைக்கு போய்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்கிட்ட ஹார்ஸாக பேசாமல் அன்போடு பேசி உங்கள் வழிக்கு கொண்டு வாங்க. மெச்சூர்டான குழந்தைகள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் தப்பிச்சிடுறாங்க. நமது குழந்தை என்று இல்லை, வேறு குழந்தைகள் கடத்தப்படும் போது அதை கண்டும் காணாமல் கடந்து போகாமல் காவல்துறைக்கு உடனடியாக தகவல் சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு ஒன் ஜீரோ நைன் எயிட்ன்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. காவல்துறையை தொடர்பு கொள்ள நம்பர் நூறும், பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு one eight one and one zero nine one இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறையால். பல பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக காவல்துறையால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் ஒரு ஆப் தான் காவல் உதவி. பெண்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து எந்த ரூபத்தில் வருதுன்னே சொல்ல முடியல. வித்தியாசமான சூழலில் வித்தியாசமான மனிதர்களால் எதிர்பாராத கோணத்தில் தான் இந்த தொந்தரவுகள் நிறைய வருது. அதை புரிந்து கொண்டு உடனடியாக இந்த ஆப்பை உங்கள் பெண் குழந்தைகளின் மொபைலில் வந்து டவுன்லோட் செய்து கொடுங்க. அதனுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் இந்த காவல் உதவி ஆப் அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஓடிபி வரும். உங்களுடைய பேர், மொபைல் நம்பரோட நீங்கள் அடிக்கடி தொடர்பு கொள்ளும் காண்டாக்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப உறுப்பினர் ரெண்டு பேருடைய பேரும் மொபைல் நம்பரும் அதில் என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எங்காவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாலோ இல்லை எங்கே இருக்கிறோன்னு தெரியாத இடத்துல இருந்தாலோ ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ஆப்பில் நடுவில் ப்ரெஸ் பண்ணுங்கள். கேமரா உடனே ஓப்பன் ஆகி கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் போகும். ஃபோனே பேச தேவையில்லை, உங்களுடைய லொக்கேஷன் பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனுக்கு போகும். அதே மாதிரி நீங்கள் என்ட்ரு பண்ணியிருக்க அந்த ரெண்டு பேருக்கும் உடனடியாக தகவல் போகும். நிறைய பெண்கள் இந்த காவல் உதவி ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள். நீங்களும் உங்களது வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் தவறாமல் இந்த ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். வழி தெரியல, லொக்கேஷன் மறந்துருச்சு, பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன், யார்கிட்டையுமே எதுவுமே சொல்ல முடியாத சூழ்நிலை, இப்படி இக்கட்டில் மாட்டிருக்கும் போது இதை வந்து தவறாமல் பயன்படுத்துங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு விதமான உபயோகங்கள் இந்த ஆப் மூலம் நமக்கு கிடைக்குது. மறக்காமல் உங்களுடைய பெண் குழந்தைகளின் மொபைல் ஃபோனில் இந்த ஆப் டவுன்லோட் செய்யுங்க.
இதுவரை இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க.